ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தையே நான் சில நாட்களாக உன்னை உன்னிப்பாக கவனித்து கொண்டுதான் வருகிறேன் பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருகுலைந்து விட்டாய் உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை காண என்னால் முடியவில்லை இது மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு அறிவுறுத்தி விட்டேன் ஆனால் நீ திரும்ப திரும்ப அந்த மாய வலையில் சிக்கி வெளியேற தெரியாமல் தவிக்கின்றாய் இப்போது உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள் உன் நலனை விரும்பும் உறவுகளாக அதாவது தாயாக தந்தையாக சகோதரனாக குருவாக உற்ற தோழனாக நான் இருக்கையில் நீ ஏன் இன்னொருவரின் பாசத்திற்கு ஏங்க வேண்டும் உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு நீ ஏங்க தொடங்கும் போதே நான் உன் அருகில் வந்து விடுவேன் உன்னை விரும்பும் நிரந்தர உறவாக உன்னுடன் நான் இருப்பேன் இனி எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீ முடிவு செய் என்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனா என்று நீ ஏங்கிக் கொண்டு இருக்கிறாய் கவலை கொள்ளாதே இந்த சத்தியத்திற்கும் சாயப்பாவிற்கும் கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து அடைவாய் இந்த உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள் அதைதான் அவர்கள் உனக்கும் இழைக்கிறார்கள் எனவே அச்சொற்களுக்காக நீ வருந்தாதே மன தைரியத்தோடு நீ உன்னுடைய கடமைகளை செய் உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே இதுவரை உன் மனதில் இருந்த வலி துக்கம் தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும் நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குழுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தமே உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாக நீ உயர்ந்து நிற்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என் குழந்தையின் நல்வாழ்வே எனக்கு மகிழ்ச்சியை தரும் நீ நிச்சயம் தடைகளைத் தகர்த்து அடைவாய் நான் அடைய வைப்பேன் நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வாய் வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக போகிறது வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொழியாக ஜொலிக்கப் போகிறாய் நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களையெல்லாம் விட்டு கொடுத்தாய் நீ சந்தித்த துன்பம் நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள் சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாக சூழ்ந்த அதற்கு எதிராக போராடி மேலோங்கி நின்றாய் உன் மன தைரியம் எத்தகையது மற்றவர்களின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மா உன்னை வளரவிடக்கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்க போகிறாய் அதற்கான தேடலில் தான் உனக்கு அனுமதித்தேன் உன்னை மாயை விதி போன்ற எதிர்மறை நிழல்கள் உன்னை ஆட்டினாலும் உன் எதிர்மறை நேரம் உன்னையே உனக்கு எதிராக சந்திக்க வைத்த போதெல்லாம் அதையும் மீறி எழுந்து நின்றாய் என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நான் பூரிப்பு அடைந்தேன் தேடிய விஷயங்கள் உனக்கு பதில் அளித்ததாம் அதனால் உன் மனம் நிம்மதி அடைந்ததா என்று யோசித்து பார்த்தாயாம் இன்றைக்கும் ஒன்றை புரிந்து கொள் உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி எதற்கும் அஞ்சாதே மனதளவில் நொறுங்கி போய் உள்ளாய் என்பதை நான் உன் சாய்தேவா அறிவேன் நிச்சயம் உனக்கான காலம் வரும் உன்னுடன் நான் இருக்கிறேன் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன் யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும் கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள் நல்லதையே செய்கின்ற நான் கஷ்டப்படுகிறேன் என எரிச்சலோ கவலையோ படாதே அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவைப் போன்றவர்கள் இப்போது உள்ள மேன்மையிலிருந்து விரைந்து கீழே தள்ளப்படுவார்கள் ஆனால் நீயோ விருட்சத்தை போன்றவர் நீ ஆழ வேறொன்றி நிற்பாய் அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே நான் ஆழமாக வேர்விட்டிருக்கும் விருச்சம் என்று சொல்லிக்கொள் நீ மலர்கள் மட்டுமல்ல கனிகளையும் தருவாய் அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கு பயனாக இருக்கும் நாம் இன்று போல போலதான் நம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயம் அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய் அவர்களுக்காக பரிதாபப்படுவாய் இன்று நான் நாளை நீ என்று சொல்லிக்கொள்வாய் உனக்கு தவறு இழைத்தவர்களை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு எந்த சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய் ஏனெனில் உன் மனதை படிக்கின்ற நான் நிச்சயம் பல வெகுமதிகளை உனக்கு அள்ளித் தருவேன் பொறுத்திரு எல்லாவற்றுக்கும் காரணம் உண்டு அதை புரிந்து கொள்ளும் சக்தி தான் உனக்கு தேவை பாவத்தை செய்தவன் சந்தோஷமாக இருக்கிறான் என்று எண்ணாதே அவனுக்கு கடவுள் எந்த சமயத்தில் எப்படி தண்டனை தருவார் என்பது யாருக்கும் தெரியாது சித்தர்களும் முனிவர்களும் தான் இதனை முன்கூட்டியே அறிவார்கள் ஒரு நல்லவனை தீயவன் ஏமாற்றுகிறான் என்றால் நல்லது செய்கின்றவன் தன்னிடம் இருக்கின்ற சிறிதளவு புண்ணியத்தையும் அந்த தீயவனிடம் கொடுக்கிறான் என்று அர்த்தம் இதை மனதில் வைத்துக்கொண்டு உலகில் அனைத்தையும் பார்க்க பழகிவிட்டால் அனைத்தும் மிக எளிதாக மிக நீதியாக தோன்றும் என் குழந்தையை பாபா பார்த்து கொள்வார் நமக்கு எது தேவை எது நல்லது என்பது பாபாவுக்கு தெரியாதா ஆகவே நம்மை அதை நமக்கு எதை அளிக்க வேண்டும் எதை கூடாது என்பதை பாபாவே தீர்மானித்து கொள்ளட்டுமே பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பாபாவால் கவனிக்கப்பட்டும் உருவாக்கப்பட்டும் வருகிறது பாபா தன்னுடன் தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த பக்தர்களிடம் உம்முடைய எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை உம்முடைய எல்லா காரியங்களும் நானே முன்னின்று நடத்துகிறேன் என்று கூறியுள்ளார் பிரார்த்தனை நல்லதே அது பக்தியை அதிகரிக்க செய்யும் கடவுள் உனக்கு கொடுத்ததை வைத்து மனநிறைவுடன் இரு உனக்கு கிடைக்காதவற்றுக்காக ஏங்காதே இன்பம் துன்பம் எது வந்தாலும் இரண்டுமே கடவுளின் கொடை என நினைத்து சாட்சியாக அனுபவி அதில் சிக்கிக்கொண்டவனாக அல்ல தூரத்திலிருந்து அதை காண்பவன் போல அனுபவிக்க வேண்டும் இதுபோல பாராட்டோ இகழ்ச்சியோ நிந்தனை செய்யப்படுவதோ அவமதிக்கப்படுவதோ எதுவாக இருந்தாலும் அது கடவுளால் வருவதாக நினைத்து செயல்படு கஷ்டத்தை அனுபவமாக எடுத்துக்கொள்ள கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருக்கக்கூடாது மகிழ்ச்சியை அளவீடாக வைத்துக்கொள் நிந்தனை செய்யப்படும் போது யோசி புகழப்படும் எச்சரிக்கையாக இரு இதை செய்தால் வெற்றி நிச்சயம் கடவுள் கொடுக்க நினைக்கிறார் கர்மா தடுத்து விடுகிறது கர்ம வினையை கரைக்க கடவுள் காட்டும் வழிகளில் முக்கியமானவை இரண்டு நாம ஜெபம் அன்னதானம் இந்த இரண்டையும் செய் பலன் பலன்தானாக கிடைக்கும் பணமிருந்தும் ஆடம்பரமின்றி வாழ வேண்டும் கை கால்கள் திடமாக இருந்தும் பணிவுடன் வாழ வேண்டும் இளமையிலும் படிக்க வேண்டும் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு உன்னோடு என்றும் நான் இருக்கின்றேன் ஓம் ஸ்ரீ சாய்ராம்